வணக்கமுங்க. அதாவது மீடியாவில் முக்கியமாக யூடியூப்பில் நல்ல விஷயத்த சொன்னாவே அதை ஸ்வைப் பண்ணி தள்ளி விட்டுட்டு அடுத்த வீடியோவுக்கு போகிற இந்த ஒரு காலகட்டத்தில் இவன் வந்தாவே நல்லதாக சொல்லுவான், நல்ல கருத்தை தான் போட்டு அறுத்து எடுப்பா அப்படின்னு தெரிஞ்சும் நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றிங்க. அந்த வகையில் இன்னைக்கு ஒரு நல்ல விஷயத்தை பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, இப்போ யாராக இருந்தாலும் சரிங்களா, எந்த இடத்துல என்ன செய்யணும், யார்கிட்ட என்ன சொல்லணும், எப்போ எப்படி பண்ணணும், எங்கே எது பண்ணக்கூடாது, யார்கிட்ட எது சொல்லக்கூடாது, இடம் பொருள் ஏவல் இதெல்லாம் தெரிஞ்சு செய்கிற அளவுக்கு அறிவு இருக்குது அவங்கக்கிட்ட. ஆனால் அவங்கக்கிட்ட பணம், பொருள், காசு, பங்களா இதெல்லாம் கிடையாது அப்படின்னாலுமே அவங்க வந்து எல்லாமே இருக்கிறவங்க மாதிரி ஏற்றுக்கொள்ளப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? யார்? நம்ம திருவள்ளுவர் ஒரு குறளில் சொல்லி வச்சிருக்காரு. அந்த குறளில் பின்னாடி சொல்கிறேன். ஸோ உங்ககிட்ட எதுவுமே வேண்டாம், பணம், காசு, காரு, பங்களா, தோட்டம், காடு எதுவுமே வேண்டாம். நல்ல அறிவு, எங்கே எப்படி இருக்கணும், யார்கிட்ட எப்படி பழகணும் அப்படிங்கிற இது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு மற்ற எல்லா அறிவுகளும் சேர பெற்று இருக்கிறவங்க ஒருத்தங்களுக்கு வந்து இந்த மாதிரி எதுவுமே இல்லைனாலுமே அவங்கக்கிட்ட எல்லாமே இருக்கிற மாதிரி ஏற்றுக்கொள்ளப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அட் the same time உங்ககிட்ட காரு, பங்களா, பணம், பொருள், காடு, தோட்டம் எது வேணாலும் இருக்கட்டுங்க, பல கோடிக்கு இருக்கட்டும், 1000 கோடி, 2000 கோடி, எவ்வளோ வேணாலும் இருக்கட்டும். ஆனால் அவங்க கிட்ட வந்து ஒரு நல்ல பண்பு இல்லை அப்படின்னா, எந்த இடத்துல என்ன செய்யணும் அப்படிங்கிறது தெரில அப்படின்னா, ஒரு நல்ல அறிவு, யார்கிட்ட எப்படி பழகணும் அப்படிங்கிற அறிவு இல்லை அப்படின்னா அவங்க வந்து எதுவுமே இல்லாதவங்க அப்படின்னு தான் அர்த்தம் அப்படின்னு நம்ம வள்ளுவர் சொல்கிறாருங்க. இந்த குறளை வந்து அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடைய ரேனும் இலர் அப்படின்னு குறளை சூப்பராக 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. இது நம்ம மக்கள் நிறைய பேர்த்துக்கு இப்போ தற்போதைய காலத்தில் தேவைப்படுற ஒரு குறள் தான். ஸோ இது போன்ற கருத்துக்களை நிறைய கேட்டு உள் வாங்கி அதை பின்பற்றி நாமளும் நல்லதொரு நிலைமைக்கு வரணும் அப்படிங்கிறதான் நம்ம சேனலினுடைய ஒரு நோக்கம். அதுக்காக தான் இது போன்ற நல்ல வீடியோக்களை போட்டுட்ருக்கோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் நல்லதொரு காணொலி சந்திப்போம். நன்றி நண்பா.